ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்பு செஞ்சீங்கன்னா வீட்டில் எல்லாரும் கறி குழம்பான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா வாசனையாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த காளான் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே மட்டன் குழம்பு டேஸ்டில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த குழம்புக்கு மசாலா அரைக்கணும். அதுக்கு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா லைட்டாக வதங்கி வந்துருக்கும். இந்த டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா, ஒரு அஞ்சுலேருந்து ஆறு முந்திரி. கசகசா இல்லாட்டினா முந்திரி இன்னும் ஒரு ரெண்டு மூணு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா பொரிஞ்சு வரும். இந்த டைமில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும். வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். தேங்காய் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். இப்போ நல்லா ஆறி வந்துருச்சு, நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ குழம்பு செய்யறதுக்கு ஒரு குக்கரில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக வதங்கணும், அந்த அளவுக்கு வதக்கி விடுங்க. வதங்கினதும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இப்போ ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம மசாலா அரைக்கும் போது வேற நம்ம தக்காளி போட்டிருந்தோம், அதனால இப்போ ஒரு தக்காளி போட்டால் போதும். போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு, இந்த குழம்புக்கு தேவையான உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன், நான் கலருக்காக காஷ்மீரி தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம வதக்கும் போது நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம அரைச்சிருந்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. மசாலா சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே இந்த கிரேவி கூட நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி வதக்கும் போது நல்லா வாசனையாக ஜம்முன்னு இருக்கும். இப்போ நல்லா வதக்குனதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ரெண்டு பாக்கெட் அளவுக்கு மஷ்ரூமை நல்லா க்ளீன் பண்ணி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம குழம்புக்குனால ரெண்டாக கட் பண்ணால் போதும். ரொம்ப பொடியாக கட் பண்ணிங்கன்னா அப்புறம் மஷ்ரூம் இருக்கிறதே தெரியாது, அது வெந்ததும் ரொம்ப சுருங்கிடும். அதனால ரெண்டாக ரொம்ப சின்னதாக இருந்தால் அப்படியே முழுசாக கூட நீங்கள் சேர்த்துட்டு நல்லா இது கூட நல்லா வதக்கி விடுங்க ஒரு ஒரு நிமிஷத்துக்கு.
நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம குழம்பு வந்து நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு நான் வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு குழம்பு கெட்டியாக வேணும், சப்பாத்தி பூரி இந்த மாதிரி இதுக்கு தொட்டு சாப்பிட்ணுன்னா நீங்கள் வந்து இந்த அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க, போதும். நான் வந்து குழம்புக்கு சாப்பாட்டை ஊற்றி சாப்பிட்றதுனால ஒரு ரெண்டு கப் தண்ணி தான் நான் ஊற்றிருக்கேன். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அதுக்காக இல்லைன்னா கிரேவி மாதிரி இருக்கும். இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டு கரெக்டாக ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு எடுங்க. நம்ம குழம்பு ஒரு விசில் விட்டு நல்லா ப்ரெஷரில் அடங்கினதும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லித்தழை தூவி நல்லா சூடான சாதம், இட்லி, தோசைக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.